Ramoji Rao களிமண்ணையும் மாணிக்க கற்களாக மாற்றிய மாமனிதர். ஊடக உலகின் பிதாமகனான ramoji rao தொலைநோக்கு பார்வை கொண்டவர். சுய ஒழுக்கம், மன உறுதி மற்றும் தெலுங்கு மொழியின் கௌரவம் ஆகியவற்றின் மூலம் சிறப்பான இடத்துக்கு உயர்ந்தவர். வெறும் களிமண்ணில் இருந்து மாணிக்க கற்களை உருவாக்கிய மாமனிதர். ஒரு செயற்பாட்டாளராக அவர் மேற்கொண்ட ஒவ்வொரு பணியிலும் ஒரு குறியீட்டை விட்டுச் சென்றவர். நம்பகத்தன்மை, மதிப்பீடுகள், ஒழுக்கம், இணையற்ற இடைவிடாத முயற்சி என்ற அவரது மரபுகள் தொடர்ந்து தலைமுறைகளை ஈர்க்கக்கூடியதாகும். அவர் பயணித்த பாதை நம் அனைவருக்கும் காலம் கடந்த படிப்பினையை தருகிறது. ராமோஜிராவின் உன்னத வாழ்க்கை மற்றும் அவர் மேற்கொண்ட மதிப்பீடுகள் சமூகத்துக்கு வழிகாட்டும் ஒளியாகும். வாழ்க்கையில் உயர்ந்த இடத்தை பெற விரும்புவோருக்கு அவரது கொள்கைகள் சக்தி வாய்ந்த மந்திரமாகும். எப்போதுமே எதிர்காலத்தை பற்றி சிந்தியுங்கள், நேற்று என்ன நடந்தது என்பதை திரும்பி பார்க்காதீர்கள் என்பதுதான் ராமோஜிராவின் தத்துவமாகும். அவரை பொறுத்தவரை மாற்றம் மற்றும் வளர்ச்சி ஆகியவை ஒன்றோடு ஒன்று ஒட்டிப்பிறந்த இரட்டையர்கள். மாற்றத்தின் வாயிலாக மட்டுமே வளர்ச்சி சாத்தியம் என்பதை அவர் நம்பினார். யார் ஒருவர் வளர்ச்சிக்கு ஆசைப்படுகிறாரோ அவர் புதிதாக ஒன்றை பற்றி அவசியம் சிந்திக்க வேண்டும். வானமே எல்லை என்பது அவர் அடிக்கடி கூறுவதாகும். எப்போதுமே பெரிதாக சிந்தியுங்கள், உங்கள் பலன் உங்களை பின்தொடரும் என்று சொல்வார். ராமோஜிராவின் இந்த வார்த்தைகள் நமது ஒட்டுமொத்த நினைவில் தொடர்ந்து பொறிக்கப்பட்டிருக்க வேண்டும். நமது பாதையில் எத்தனை இடையூறுகள் குறுக்கிடுகின்றன என்பது விஷயமல்ல. இன்னொருவரின் உதவிக்காக காத்திருக்காமல் நமது சொந்த வழியில் நமது வாழ்க்கையை வாழ வேண்டும். அடுத்தவர்கள் சொல்கிறார்கள் என்பதற்காகவோ அல்லது கைத்தட்டல் வாங்க வேண்டும் என்பதற்காகவோ இல்லாமல் நமது உள்ளார்ந்த நம்பிக்கையை திருப்திப்படுத்தும் விஷயங்களை செய்ய வேண்டும் என ramoji rao அறிவுறுத்துகிறார். அந்த வழியில்தான் வெற்றியும் ஆழமான திருப்தியும் பின்தொடரும். இந்த ஆழ்ந்த வாழ்க்கை படிப்பினையை நமக்கு ramoji rao வழங்கியுள்ளார். ஒருபோதும் சவால்களுக்கு அஞ்சக்கூடாது என்பதே அவரது முக்கியமான நம்பிக்கைகளில் ஒன்றாகும். அவரை பொறுத்தவரை சவால்கள் என்பது தடைகள் அல்ல, தடைகள் என்பவை வாய்ப்புகள் எனும் மாறு வேடத்தில் வருகின்றன என்பதாகும். எல்லாவற்றையும் விட சுயமரியாதை மிகவும் மதிப்பு வாய்ந்தது என்பதை அவர் வலியுறுத்திச் சொல்கிறார். நிதிச்சுமை அல்லது சிக்கல் என்ற எந்த ஒரு விஷயத்துக்கும் நமது அடையாளத்தை ஒருபோதும் சமரசம் செய்து கொள்ளக்கூடாது என்று அவர் வலியுறுத்துகிறார். நிதி ரீதியாக நிலைத்திருக்க முடியாத எந்த ஒரு முயற்சியும் நீண்ட காலத்துக்கு தாக்குப்பிடித்து இருக்க முடியாது. எந்த ஒரு புதிய முயற்சியை திட்டமிடும் போதும் இதனை நினைவில் கொள்ளுங்கள். அவர் அறிவுடன் திகழ்வதற்கான படிப்பினையை இந்த நிதிமுறைதான் அவருக்கு அளித்தது.
ஒழுக்கத்துக்கு அப்பால் வெற்றிக்கான ரகசியம் ஏதும் இல்லை என்று அவர் நம்பினார். அது மட்டுமல்லாமல் மிகவும் புத்திசாலியாக இருப்பவர்கள் ஜொலிக்க முடியாது. ராமோஜிராவின் கூற்றுப்படி தனிநபர் அல்லது ஒரு அமைப்பின் உண்மையான சொத்து என்பது நம்பகத்தன்மையாக இருத்தல் ஆகும். அந்த நம்பகத்தன்மையை குறுகிய காலத்துக்கு மட்டுமின்றி வாழ்நாள் கடமையாக நிர்வகிக்க வேண்டும். சமூகத்தின் மீதான ராமோஜிராவின் அன்பு என்பது அளவிட முடியாத ஒன்றாகும். மக்களின் வாழ்க்கையில் ஒளியேற்றுதல், மதிப்புமிக்க பத்திரிகைகளை பின்பற்றுதல் ஆகியவற்றின் மீது எப்போதும் அவர் விருப்பம் கொண்டிருந்தார். அவரது மக்களின் மீதான அன்பு, பொதுமக்களை சார்ந்திருக்கும் அவரது ஆசை என்ற அனைத்து சாதனைகளில் இருந்து இளம் தலைமுறையினர் ஊக்கம் கொண்டால் அவர்கள் சந்தேகத்துக்கு இடமின்றி தங்களது வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும். ஸ்ரீ ராமோஜிராவ் அவர்களின் மறைவு மிகவும் வருத்தமளிக்கிறது. இந்திய ஊடகத்துறையில் புரட்சியை ஏற்படுத்திய தொலைநோக்கு பார்வையாளராக அவர் இருந்தார். ராமோஜிராவ் காரு இந்தியாவின் வளர்ச்சியில் மிகுந்த ஆர்வம் கொண்டிருந்தார். அவருடன் தொடர்பு கொள்ளவும் அவரது ஞானத்திலிருந்து பயனடையவும் பல வாய்ப்புகள் கிடைத்ததற்கு நான் அதிர்ஷ்டம் செய்துள்ளேன். இந்த வார்த்தைகள் ராமோஜி அவர்களின் மறைவின் போது பிரதமர் நரேந்திர மோடி உதிர்த்தவை. சிந்தையில் தொடர்ந்து புதுமை கொண்டிருப்பதுதான் அவரது தனித்துவமான பண்பாகும். நம்பிக்கைகள், கனவுகள், இளைஞர்களின் லட்சியங்கள் ஆகியவற்றுக்கு அவர் முன்னுரிமை கொடுத்தார். ஒவ்வொரு விஷயம் குறித்தும் விரிவாக அறிந்து ஆராய்வதை ராமோஜிராவ் வழக்கமாக கொண்டிருந்தார். நேரம் தவறாமை, ஒழுக்கம் ஆகியவற்றுக்காக பெரிதும் அறியப்பட்டவர். உடற்பயிற்சிக்கான அதிகாலை நேரத்துடன் சூரிய உதயத்துக்கு முன்பு அவரது ஒவ்வொரு நாளும் விடியும். அவரது வாழ்க்கை முறை என்பது வழக்கமான சீரான ஒன்றாக இருந்தது. தமது பணியின் மூலம் மகிழ்ச்சி கிடைக்கப் பெற்றார். செய்யும் தொழிலே தெய்வம் என்ற நம்பிக்கையையும் அவர் கொண்டிருந்தார்.
வேலை செய்து கொண்டிருக்கும் போதே உயிரிழக்க வேண்டும் என்று அவர் அடிக்கடி சொல்லிக் கொண்டிருந்தார். கடைசி காலம் வரைக்கும் குன்றாத உற்சாகத்துடன் தொடர்ந்து சுறுசுறுப்பாக இருந்து வந்தார். இந்த நற்குணங்கள்தான் அவரை சாதாரண பின்னணி கொண்ட நிலையில் இருந்து சக்தி வாய்ந்த மனிதராக, தகவல் துறையின் மா வீரராக உருவாக வைத்தது. அவர் பின்பற்றிய வாழ்க்கைக்கான கொள்கைகளை யார் வேண்டுமானாலும் மேற்கொள்ளவும் மற்றும் தினசரி வாழ்க்கையில் பின்பற்றவும் முடியும். ஒருமுறை சிறந்த கவிஞரான காலோஜி ஒரு துளி மையானது லட்சக்கணக்கான மனங்களை இயக்க முடியும் என்று சொல்லியிருக்கிறார். இந்த ஊக்கத்துடன் தமது பேனாவை எடுத்த ramoji rao சமூக தீங்குகள், சமூக அநீதி ஆகிய சவால்களை எதிர்கொண்டார். அச்சமற்ற புலனாய்வு பத்திரிகையியல் வாயிலாக பொதுமக்களின் பிரச்சினைகளுக்கு தீர்வு காண எண்ணற்ற விழிப்புணர்வு இயக்கங்களை மேற்கொள்வதை நோக்கமாக கொண்டிருந்தார். மக்களின் உரிமைகளை ஆட்சியாளர்கள் நசுக்கும் போதெல்லாம் பாதிக்கப்பட்டவர்களின் சார்பில் உறுதியோடு நின்றார். ராமோஜிராவை பொறுத்தவரை வணிகம் என்பது லாபம் மட்டுமல்ல, அது சமூக பொறுப்புடைமை கொண்டதாகும். இயற்கை பேரிடர் காலகட்டங்களின் போது பாதுகாப்பு கவசம் போல அவர் பாதிக்கப்பட்டோரின் பக்கம் நின்றார். சமூகத்தில் இருந்து உயர்ந்தவர்கள் இந்த சமூகத்துக்கு திருப்பிக் கொடுக்க வேண்டும் என்ற நம்பிக்கையை அவர் கொண்டிருந்தார்.
ramoji Rao தமது குழும நிறுவனங்களின் ஊழியர்களை தமது குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் என்று கருதி பொறுப்புடைமை என்ற உயிலை விட்டுச் சென்றிருக்கிறார். சவால்களை எதிர்கொள்ள கற்பனை திறனை உபயோகிக்க வேண்டும், திறன் வாய்ந்த வீரராக செயலாற்ற வேண்டும் என்று ஒவ்வொரு ஊழியருக்கும் அவர் அறிவுறுத்தியுள்ளார். நீங்கள் என்னுடைய இராணுவத்தில் ஒவ்வொரு வெற்றியிலும் இருக்கிறீர்கள் என்று பிரகடனம் செய்தார். அமைப்புகள் மற்றும் முறைகளை நீடித்திருக்க நான் கட்டமைத்திருந்தால் நீங்களே அதன் அடித்தளமாகும் என்றார். பல தசாப்தங்களாக தமது கண்ணோட்டத்துக்கு ஆதரவாக இருக்கும் அனைத்து ஊழியர்களுக்கும் ஆழ்ந்த நன்றிக்குரியவராக திகழ்ந்தார். தமது நிறுவனங்களின் பாரம்பரியத்தை விரிவாக்கும் வகையிலான உயர்ந்த கொள்கைகளை முன்னெடுத்து செல்ல கடமைப்பட்டிருக்க வேண்டும் என்றும் உன்னதமான மரபுகளை முன்னெடுத்து செல்வதற்கும் அவர்களுக்கு ஊக்கமளித்தார். ramoji Rao அடுத்தவர்களின் வாழ்க்கையில் ஒளியேற்றும் ஒளி விளக்காக திகழ்ந்தார். ஒவ்வொரு தருணத்தையும் அவர் அர்த்தமுள்ளதாக உபயோகித்தார். சமூகத்தை முன்னோக்கி அழைத்துச் சென்றார். அவர் தேர்ந்தெடுத்த பாதை, சார்ந்திருந்த மதிப்பீடுகள் ஆகியவை அவரது சமகாலத்தவர்களை மட்டுமன்றி வரும் தலைமுறையினருக்கும் தாக்கம் செலுத்தக்கூடியவையாகும். அவர் கடைபிடித்த கொள்கைகளை நாமும் கடைபிடித்தல், நேர்மையுடன் இருத்தல் ஆகியவற்றின் மூலம் அவருக்கு நாம் உண்மையான அஞ்சலி செலுத்த முடியும். இந்த உலகில் எவ்வளவு காலம் வார்த்தைகள் நீடித்திருக்கிறதோ, எவ்வளவு காலம் ஒலி கேட்டுக்கொண்டிருக்கிறதோ, அவ்வளவு காலத்துக்கு ராமோஜிராவின் புகழ் தொடர்ந்து நிலைத்திருக்கும். அவரது சாதனைகளை எதனோடும் ஒப்பிட முடியாது. அவரது ஊக்கம் முடிவற்ற ஒன்றாகும். ராமோஜிராவின் பெயர் என்றென்றும் நிலைத்து நிற்கும்.